என்னண்ணே இந்த வீடா?
இங்கேயே நில்லுங்க தம்பி, இந்த வீடு மாதிரி தான் சொன்னாங்க விலாசம். ஏதோ பிங்க் கலர் வீடுன்னாங்க, இந்த வீடு தான் நினைக்கிறேன்.
ஏன்னா பிங்க் கலர் எதுன்னு தெரியுமா முதல்ல உனக்கு? இதோ இருக்கு, அங்கே இருக்கு பாரு, அந்த வீடு தான் பிங்க் கலர் வீடு, இது கிடையாது. வாங்க அந்த வீடாக தான் இருக்கும், போகலாம்.
அப்படியாப்பா, சரி வாப்பா.
என்னங்கண்ணே சைலண்ட்டாக நிற்கிறீங்க? வந்த வேலையை முடிச்சுட்டு போகலாண்ணே, எங்களுக்கு வேற நிறைய ஒர்க் இருக்குல்ல. ஆமாண்ணே, கதவை தட்டுங்க, அப்போ தான் வெளியே வருவாங்க.
இருங்க இருங்கப்பா, எனக்கு மேலே நீங்கள் தான் அவசரப்படுறீங்க. நம்மளை வாங்க வாங்கன்னு ரெண்டு மூணு வாரமாக சொல்லினுக்கிறாரு அந்த அண்ணன். இன்னைக்கு நம்ம வந்துட்டு அவசரப்பட்டா எப்படி? இருங்க, வேலையை முடிச்சிட்டு தான் போனேன் இன்னைக்கு எப்படி இருந்தாலும்.
வேலையை சீக்கிரமாக ஆரம்பிச்சா தானே பொழுது சாயறதுங்களே முடிச்சுட்டு போகிறதுக்கு, அதனால தான் சொல்கிறேன் சீக்கிரம் தட்டுங்க கதவை.
டாடி டாடி எங்க இருக்கீங்க?
வரேன் பிங்கி குட்டி.
என்ன டாடி வெளியே போயிட்டு போயிட்டு வரீங்க, யாரனா எதிர்பார்க்கறீங்களா?
இது ஒன்றும் இல்லைம்மா பிங்கி, டாடி இன்னைக்கு குழா போட ஆளெல்லாம் வர சொல்லியிருந்தேன். ரெண்டு வாரமாக சொல்லிட்டு இருந்தேன், இன்னைக்கு கண்டிப்பாக வரேன்னாங்க. உங்கள் அம்மா இன்னைக்கு குழாவை போடலன்னா ஒரு வழி பண்ணுருவா என்ன, அதனால தான் பார்த்துட்ருக்கேன்.
விடுங்க டாடி, ரெண்டு வாரமா சமாளிச்சோமே, இந்த ஒரு வாரம் சமாளிக்க மாட்டோமா என்ன? பாத்துக்கலாம்.
பிங்கி குட்டி அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அம்மா தண்ணி வராமல் ரொம்ப கஷ்டப்படுறாள். இதுவே தண்ணி வராமல் இருந்தால் வீட்லேயே துணியை துவைச்சிருப்பா. இன்னைக்கு பத்தியா எவ்வளோ தூரம் நடந்து போகணும்னு தெரியுமா? கஷ்டப்பட்டு நடந்து போய் துணியை துவைச்சின்னு வரணும். நம்ம வீட்டில் ஒரு குழா மோட்டரை போட்டுமானா எந்த கவலையும் இல்லாத இருக்கலாம் பத்தியா? அதனால தான் அம்மா கேட்டுட்டு இருக்கா.
டாடி அப்படின்னு நீங்க வேணா நினைங்க, அம்மாலாம் அப்படி நினைக்கிற. அம்மா எதுக்காக தெரியுமா குழா போட்டே ஆகணும், மோட்டார் போட்டே ஆகணும்னு சொல்றாங்க. அந்த தண்ணியெல்லாம் விற்க போறாங்களா, காசுக்கு ஒரு குடம் பத்து ரூபான்னு விற்க போறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க தெரியுமா? அதனாலதான் அம்மா இவங்கள இவ்வளோ அவசரமா மோட்டர் போடு போடுன்னு இருக்காங்க. கஷ்டப்பட்டு துணியை துவைச்சு நடத்திக்கலாம், அம்மா ஒன்னையும் இது பண்ண மாட்டாங்க. கரண்ட் பில் ஆகுது, மோட்டர்லாம் வேணாம் சொல்லிட்டு இருந்தாங்களே, இப்போ எதுக்கு திடீர்னு போடுங்க போடுன்றாங்க. அதுக்கு தான் டாடி.
பிங்கி குட்டி கூட கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்கா அவளை பற்றி. சரி சரி பிங்கி, டேடியை எதுக்கு குட்டி கூப்பிட்ட?
டாடி ஒரே போர் அடிக்குது, இன்னைக்கு சண்டே தானே, உங்களுக்கு ஆஃபீஸ் லீவ் தானே, நம்ம ரெண்டு பேரும் ஃபுட்பால் விளையாடலாமா?
இதை விட டேடிக்கு என்ன வேலை? சரி வா விளையாடலாம். அண்ணா வீட்டில் யாருண்ணா? யாரோ கதவை தட்டுற மாதிரி இருக்கே. பிங்கி இரு போய் பார்த்துட்டு வரேன் டேடி.
இப்பதான் விளையாட கூப்பிட்டேன் டாடியே, அதுக்குள்ள படி யாரனா வந்துடுறாங்க. கடைசியில டாடி விளையாடவே வர மாட்டேன்றாரு. நம்ம தனியாக தான் விளையாடணும் இன்னைக்கும் போல.
ஏன்னா நல்லா தான் கூப்பிடுங்களேன், இங்கே கூப்பிட்றத பார்த்து பிச்சைக்காரன்னு நினச்சிக்க போகிறாங்கண்ணே.
ஏன்பா ரெண்டு பேருக்கும் ஏதோ ஸ்கூல் லீவ் விடுற டைமில் எதனா கூட்டின்னு வந்து ஒரு சம்பளத்தை கொடுக்கலான்னு பார்த்தா எனக்கே வேட்டு வெடிச்சிருவீங்க இப்போ பிச்சைக்கார மாதிரி இருக்குதுன்றீங்க. நான் தான் நினச்சிங்கிறீங்க நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல.
இல்லைண்ணே அப்படி கூப்பிட்றீங்களே, ஏன்னா இது மாதிரி குழா போட வந்திருக்கிறோம் வாங்கன்னு சொன்னால் பரவாயில்ல. ஏன்னா யாருண்ணே வீட்டிலன்றீங்க, அப்புறம் அவங்க எதனா தர போகிறாங்க.
குழா போடுறவங்க தான் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். போய் பார்ப்போம். வாங்கண்ணே வந்துட்டீங்களா? நான் கூட உங்களை தான் எதிர்பார்த்தேன். இந்த இன்னைக்கு வரலன்னா அவ்வளோதான் போங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற அம்மா ஒரு மாசமாக சொல்லிட்டு இருக்காங்க. நானும் உங்ககிட்ட சொல்லிகிட்டே தான் இருக்கேன், நீங்கள் வரா மாதிரி தெரியல. எப்படியோ வந்துட்டீங்க இன்னைக்கு. எங்கப்பா வேலை டைட்டாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் நம்மள தான் கூப்பிட்றாங்க. நம்மளோட வேலை சுத்தம் இல்லை, அதனால தான் சரி ஆளுங்களெல்லாம் அங்கங்கே அமுச்சிட்டேன். நீ வேற ரொம்ப நாளாக கூட்டுனுக்கிறியே, அதனால தான் ரெண்டு பசங்களை கூட்டின்னு வந்தேன்.
ஏன்னா பார்த்தா ஸ்கூல் படிக்கிற பசங்க மாதிரி இருக்காங்க. ஆமாப்பா, ஸ்கூல் படிக்கிற பசங்க தான். ஞாயிற்றுக்கிழமை டைமு போல் கூட்டின்னு வருவேன் எதனா வேலைக்கு. அவங்களுக்கும் எதனா ஒரு கை காசு கொடுத்தா எதனா ஒரு செலவுக்கு வச்சுப்பாங்களே. சாயந்தரம் டைமில் வந்து ட்ரைனிங் எடுத்து வச்சுக்கிறாங்க. எல்லாம் என்கிட்ட இருக்கிறவங்களாம் எக்ஸ்பர்ட்டான ஆளுங்க தான்ப்பா. இப்போ ஒரு மேட்ரு இல்லைப்பா, வண்டி வந்து நிற்குது பின்னாடி, மிஷின் ஓட்ட போகிற மிஷினு. தண்ணி வந்துடுச்சானா கடகடன்னு குழாவை சொருவிட்டு கிளம்பிட்டே இருப்போம் நாங்கள். ஓ அப்படியாண்ணே, சாமான்லாம் இங்கே தானே வச்சுருக்கேன் பக்கத்தில், எல்லா வேலையும் ஆரம்பிச்சிருங்க அப்போது. ஆ சரிப்பா. சரிண்ணே, நான் உங்களுக்கு போய் காஃபி என்ன போட்டு எடுத்துகிட்டு வரட்டுமா, இல்லை ஜூஸ் எதனா வேணுமா? அதெல்லாம் எதுவும் வேணாம்ப்பா, காஃபிலாம் குடிக்கிறது கிடையாது. வேணா லைட்டாக சக்கரை கம்மியாக போட்டு பால் எடுத்துன்னு போதும். சரிங்கண்ணா, இந்த பசங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கும் பாலே தான்ப்பா. ஆ சரிண்ணா, நீங்கள் ஆரம்பிங்க, நான் வந்துடுறேன். பா சாமான்லாம் அந்த வீட்டு பின்னாடி தான் வச்சுருக்காங்களா, எடுங்க கடகடன்னு வேலையெல்லாம் ஆரம்பிப்போம்.
ஆ சரிண்ணே.
நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன். நான் கேட்டதிலே அவள் வார்த்தையை தான் நல்ல கவிதை என்பேன், நல்ல கவிதை என்பேன். மாடே அப்படியே எங்கன்னா போய் மேய்ஞ்சிட்டு வா, நான் இப்படி உட்காடுறேன். கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படி எங்கன்னா ஓடி போய் விட்டு ஒரு வாரமாக தூங்கலாம். என்ன நான் தான் பழைய காலத்து பாட்டுலாம் நல்லா இருந்தாரோ, இந்த காலத்து பாட்டுலாம் அதுக்கு மேலே வேற லெவலில் இருக்கு போ. இந்த மாடு போயிடுச்சு போலவே, எங்கே போயிருக்கோம்? அது சரி, அது எங்கன்னா பக்கத்தில் தான் மேய்ஞ்சின்னு இருக்கும். பேசாமல் இங்கேயே படுத்துடலாமா? வழியாக இருக்குதே, உள்ளே எப்படி தான் போய் படுக்கலாம் பேசாமல். துணி எடுத்துன்னு போய் எவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் ஆளை காணோம். பிள்ளைய வேற கூட்டின்னு போயிருக்கா. தனியாக போயிருந்தா கூட பரவாயில்ல, வெயில் கொஞ்சமாக அவள் காயுது. ஒரு ஃபோனை நான் அடிச்சு பார்க்கலாம். ஃபோனை ரிங்கு போது போது எடுக்கவே மாட்டேன்றாளே.
சின்ன பொண்ணாக்கா, இது உள்ளே போய் குளிக்கலாமா?
ஏன் சொல்லி உங்கள் அம்மா அனுப்பும் போதே என்ன சொல்லியிருந்தாங்க? குளிச்சு ட்ரெஸ் எல்லாம் நனைச்சிட்டு வரக்கூடாதுன்னு சொன்னாங்களே, அப்புறம் திட்டு தான் வாங்குவீங்க நீங்கள்.
குடி சின்ன பொண்ணு, பிள்ளைங்க என்ன தினமாக குளிக்க போகுது, நீங்க ஒரு நாள் ஆசைப்படுங்க, நீங்கள் போய் குளிங்க மக்கா, பார்த்துக்கலாம்.
ஆ ரெண்டு டிக்கெட் ஆளியே காணுமே. இந்த பையன் சீதாக்கா பையனும் இந்த சதீஷ் பையனும் எங்கே போனாங்க? ஆளியே காணோம்.
இது ஏன் கேட்குற சின்ன பொண்ணு, இந்த சீதாக்கா பையன் அவங்க அம்மா வரது தெரியாத வந்திருக்கிறான் போல, அவங்க அம்மாவுக்கு தெரியாத வந்துக்கிறான் போல. இங்கே வந்த உடனே வன் சொன்னான், எங்கள் அம்மா வந்துக்கிறாங்களா அப்போ நான் போயிடுறேன்ட்டு. அஜய் பையன் தான் வாடா பார்த்துக்கலான்ட்டு கூட்டின்னு வந்தான். அவங்க அம்மா பார்த்துட்டாங்களா என்னன்னு தெரியல. அப்புறம் திட்டினாங்க பெல்து. ஒரே ஓட்டம் தான், ரெண்டு பேரும் போயிட்டானுங்க. அவன் ஓட அவன் பின்னாடி இவன் ஓடன்னு ரெண்டு பேரும் ஓட்டானுங்க போ. இவன் அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்தான், அவன் சொல்லாத வந்திருப்பான், அதனால அவங்க அம்மா திட்டிட்டு இருப்பாங்க. அவன் ஃப்ரெண்டு போறான்ட்டு இவரும் பின்னாடியே போயிட்டு இருப்பாரு. சரி, நான் என்ன கேட்டதுக்கு நீங்கள் பதில் சொல்லிட்டு கம்முன்னா என்ன, இன்னும் பொம்மிக்குள் நேரத்தில் வந்து ஒரே கற்று கத்துவாங்க, அதுக்குள்ளே நம்ம குளிச்சாதான், இல்லைன்னா அவ்வளோதான். தோனி குளிச்சுட்டு போனால் அம்மாட்ட அடி தான் வாங்கணும். இது எதுக்கோ அடி திட்டுலாம் வாங்குறோம், ஒரு நாள் இதுக்கு வாங்கினா என்ன? நான் போய் குளிக்க போறேன்ப்பா, நீங்கள் வந்தால் வாங்க, வரா கட்டி போங்க. சின்ன பொண்ணாக்கா, இது உள்ள ஆழமாக இருக்குமா இருக்காதாக்கா?
ஆழம்லாம் இல்லை மக்கா.
சின்ன பொண்ணாக்கா, எனக்காக ஒன்று பண்ணுறீங்களா ப்ளீஸ்?
என்ன சொல்லு?
நீங்கள் முதல்ல இறங்குங்க, பின்னாடியே நாங்கள் ஆழம் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு இறங்குறோம். ஏன்னா நீங்கள் ரொம்ப ஹைட்டாக இருக்கீங்களா, அதனால தான்.
அவ்வளோதானே மக்கா, இரு நானே ஃபஸ்ட் இறங்குறேன். என்ன எல்லாரும் பார்த்துட்டே இருக்கீங்க? வாங்க பாருங்க, நான்லாம் பாதி கூட முழுகலை, நீங்கள்லாம் தலை வரையும் எல்லாம் வராது, பயப்படாதீங்க. வாங்க வாங்க வந்து குளிங்க, கடகடன்னு கிளம்பலாம்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் வந்தால் வாங்க, வர கட்டி போங்க, நான் போய் குளிக்கிறேன். என்ன சத்யாவா, நம்மளும் போய் குளிக்கலாம்.
ரொம்ப நாள் கழிச்சு ஜாலியாக குளிக்கிறேன்.
என்ன உமா வாயிலேருந்து உண்மைலாம் வெளியே வருது போல.
இவ எனக்குன்னு எங்கேருந்தா வந்து சேர்ந்தான்னு தெரியல. ரொம்ப நாள் குளிச்சேன்னு சொன்னது ரொம்ப நாள் கழிச்சு இல்லை, ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஆற்றுல குளத்தெல்லாம் குளிச்சு ரொம்ப நாள் ஜாலியாக இருந்தது, ரொம்ப நாள் ஆகுதுன்னு தான் சொன்னேன்.
போதும் போதும், ரொம்ப ரொம்ப நாள் வந்துச்சு, நிறுத்திக்கோ போதும்.
மக்கா எல்லாம் குளிச்சிட்டு இருக்கீங்களா? அங்க அம்மா கத்திட்டு இருக்கா, எவ்வளோ நேரம் ஆகுது, போய் சீக்கிரம் கூட்டிட்டு வா, வெயில் காயுதுன்ட்டு. வரீங்களா இல்லையா இப்போ நீங்க?
அக்கா இப்போதான் பிள்ளைங்க கொஞ்ச நேரம் கூட ஆகல, நீங்கள் உடனே வந்துட்டீங்க. கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு வரேன் போங்கக்கா.
ஆமாக்கா, இப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு ஜாலியாக குளிச்சுட்டு இருக்கோம், வந்துட்டீங்களே உடனே. ராணி அக்கா இருந்தால் உள்ளே பிடிச்சி தள்ளி விட்டுக்கலாம். ராணி அக்கா வரலையா? ராணி அக்கா தான் கத்திட்டு இருப்பாங்க, போய் சமாளிங்க, நாங்கள் வந்துடுறோம் கடகடன்னு.
சரி சரி சீக்கிரம் வாங்க குளிச்சுட்டு நான் போய் எதனா சொல்லி சமாளிச்சிட்டு இருக்கேன். கிளம்புறோம், கிளம்புறதுக்குள்ளே வந்துருங்க. என்ன ஒரு வாட்டி ஃபோனை எடுக்கலன்னா அடிச்சுக்கிட்டே இருப்பாரு.
சின்ன பொண்ணாக்கா இது உள்ளே போய் குளிக்கலாமா?
ஹலோ
ஹலோ ராணி, எவ்வளோ நேரம் ஃபோன் எடுக்கிறதுக்கு? இன்னும் கிளம்புனீங்களா இல்லையா? வெயில் என்ன மாடிக்குது, குழந்தைங்கள வெயில கூட்டி போய் வாடி வடிக்கிற.
எது நான் வாட்டி வதைக்கிறேன்? அவளுங்களை கூட்டிட்டு வந்ததுக்கு நான் தான் வாடி வாட்டின்னு போய் நிற்கிறேன். எவ்வளோ நேரம் ஆகுது தெரியுமா சுற்றிட்டு வரேன்னாலுங்க. இவளுங்க கூட ரெண்டு பேர் போனாலுங்க, நாலு பேர் ஆளையே காணும் போங்க.
அந்த துணியை துவைக்கிறதுக்கு ரெண்டு பேர், நீ மட்டும் போயிருந்தா கூட அப்புறம் துவைச்சிட்டு கூட்டிருந்தா கூட நான் பைக்கில் வந்து கூட்டிட்டு வந்துருப்பேன். பிள்ளைங்களை எதுக்கு கூட்டிட்டு போனேன் நீ வெயிலில்? போதாத துணி அதை தூக்கிட்டு போயிட்டா ரெண்டு பேரை கூட்டிட்டு.
ஆமாம் ஆமாம், உங்கள் பிள்ளைங்க வந்தால் வெயில் காயும், நான் வந்தால் வெயில் காயாது, பனி மழை பொழியுமா? ரொம்ப தான் பிள்ளைங்களுக்கு ஒரு வேலை சொல்லக்கூடாது உங்களுக்கு. ஒழுங்காக வச்சிருங்க, அப்புறம் பண்ணுறேன் நான். என்னம்மா உங்கள் வீட்டுக்காரா? ஆமாக்கா, பிள்ளைங்களை ஏன் கூட்டின்னு போனேன், பிள்ளைங்களை வீட்டில் விட்டு போதானன்றாரு, பிள்ளைங்களுக்கு ஒரு வேலை வைக்கக்கூடாதுன்றாரு. ஏண்டி எங்கடி அவளுங்க, நீ மட்டும் வந்துக்கிற, உன்னை போய் அம்ச பாரு என்ன சொல்லணும். அக்கா வராங்கக்கா வராங்கக்கா, வாங்க நம்ம போகலாம். ஏண்டி அவளுங்களை விட்டு போனால் இன்னைக்கு எல்லாம் கூட வர மாட்டாளுங்க. அந்த சின்ன பொண்ணுமா இருக்கிறாளுங்களே அவளுங்க அதுக்கு மேலே எல்லாம் சேர்ந்து கூத்து வச்சுட்டு இருப்பாளுங்க. கூடயே வந்தாதான் வந்த மாதிரி இருக்கும், இல்லைன்னா அவளுங்களை நம்பி விட்டுலாம் போக முடியாது. இப்போ நீ போய் கூட்டிட்டு வரியா, நானே போட்டுமா? அக்கா வந்துட்டே இருக்கிறாங்க பின்னாடியே, நம்ம போய் துணியெல்லாம் எடுத்து தலையில வைக்கிறதுக்குள்ளே வந்துருவாங்க வாங்க. ஏதோ சொல்கிறேன், சரி சரி வா போகலாம். சதீஷ் போயிட்டானா?
அவ்வளோதான்பா, எல்லா வேலையும் முடிஞ்சுது. உன் ராசி ரொம்ப நல்லா இருக்குதுப்பா. தோணின உடனே தண்ணி வந்துருச்சு போ. குழா வேலையெல்லாம் முடிஞ்சுதுப்பா. வீட்டுக்கு எல்லாம் லைன் கொடுத்தாச்சு, வெளியே ஒரு குழாவை போட்டாச்சு. அவ்வளோதானப்பா, வேற எதனா வேலையா? அப்படியாண்ணா ராசி எல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, நம்ம இருக்கிற இடத்த பொறுத்து தான் இருக்குது எல்லாம். இது வந்து நல்ல இடமா இருக்குது, தண்ணி நக்கிட்டே இருந்திருக்கும் போல், அதனால தான் வந்துருச்சு. சரி நான் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சுல, தண்ணி வரும்ல குழால. உனக்கு ஏன்ப்பா சந்தேகம்? இரு குழாவை திறந்தே காட்டுறேன், தண்ணி பாரு எப்படி பிச்சுக்கிட்டே அடிக்க போகுதுன்னு. என்னப்பா பார்த்துட்டியா? ஆ நல்லா தானே வருது. சரி இருங்க, உங்கள் பேமெண்ட் கொடுத்துட்றேன். ஃபோனை பார்த்து பார்த்து தூக்கம் தூக்கமாக வருது. இந்த மாடு அங்கே தாங்க நான் போயிருக்கோம், அப்புறம் போய் தேடிக்கலாம். பேசாமல் உள்ளே போய் படுக்க வேண்டியதுதான் நம்ம.
என்ன இந்த அண்ணன் இப்படி பார்த்து தூங்கிட்டு இருக்காரு? எப்பயும் பார்த்தா மாடை மேய்ச்சிட்டு இருப்பாரு, உட்காந்துன்னு இருப்பார் மாடு பக்கத்தில். இன்னைக்கு என்னடானா இப்படி பார்த்து தூங்கிட்டு இருக்காரு. அது சரி, அவர் தூங்குனா நம்மளுக்கு என்ன, நம்ம கிளம்ப வேண்டியது தான். இவரு இங்கே தூங்குறாரு, மாடு எங்கே தூங்குதோ தெரியல.
குழா போடுங்க குழா போடுங்க, ஒரு வழியாக போட்டு முடிச்சாச்சு.
பரவாயில்லையே, மோட்டர் போடுற சவுண்டு கேட்டுச்சு, ஹோல்ஸ் போடுற சவுண்டு எப்பயே போட்டிருக்காங்க. குழாவை வேலையெல்லாம் முடிஞ்சு போயிட்டா போலவே. என்னென்ன குழா வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
ஆ இப்போதாம்மா ஃபாத்திமா போட்டு முடிச்சுட்டு போனாங்க. எப்போனா தண்ணி தேவைப்பட்டா பிடிச்சிக்கோ என்ன.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே, பிடிச்சிக்கிறேன். அக்கா வேணான்னா கூட கேட்காத, அக்கா மேலே அவ்வளோ பாசமான உங்களுக்கு, வேணான்னா கூட கேட்காத மோ போட்டிங்களே.
நான் எங்கே போடுறேன்னு ஒரு மாசமாக உயிர் எடுத்திருந்தா சரி போடலான்ட்டு போட்டேன்.
ஆ தண்ணி வராமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காளம்மா ரெண்டு மூணு வாரமா. சரி அதான் போடலான்ட்டு போட்டோமா.
உங்களா மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்கிறதுக்கு அக்கா ரொம்ப கொடுத்து வைக்கணுண்ணே.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லைம்மா. சரிம்மா, குழந்தை அப்போவே விளையாட கூப்பிட்டா உள்ளே இருக்கா, சரி போய் பார்க்குறான் அவன் என்ன பண்ணுறான்ட்டு.
ஆமாண்ணே, அக்கா இல்லையா?
துணியெல்லாம் துவைச்சிட்டு வர போயிருக்காங்கம்மா. ராணிய கலர் இருக்காங்கள, நிறைய பேர் சேர்ந்து போயிருக்காங்க. துணியை துவைச்சிட்டு வர வந்துட்டு இருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவான்னு நினைக்கிறேன்.
ஓ அப்படியாண்ணே, சரிண்ணே சரிண்ணே.
மக்கா குளிச்சதெல்லாம் போதும், இதுக்கு மேலே லேட்டாக போனால் அம்மா வெளுத்துருவாங்க. வெளு வாங்க போகலாம்.
ஆமாம் ஆமாம், அம்மா வேற எட்டு ஒம்பது மணிக்கு வந்தோம், பத்து மணிக்கெல்லாம் போகணும். நாங்கள் பதினோரு மணி ஆக போகுது. அம்மா திட்டுவாங்க, வாங்க கிளம்பலாம்.
ஒருத்தி இப்போ தான் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. உமா வந்தா வா, இல்லைன்னா இங்கே கடை. சுனில் அந்த வந்து தேடி கூட்டின்னு போட்டோம். நாங்கள் கிளம்புறோம். என்ன
இருங்க இருங்க, நானும் வந்துடுறேன். நம்மெல்லாம் துணியை சுமந்து போய் சுமந்துட்டு வரோம். பெரு லட்சுமி அக்கா பூமாரிக்கிட்ட குத்தமிச்சிட்டாங்க, ராணி அக்கா பூ சத்யா கிட்ட ஒரு கூடிய குத்தமிச்சிட்டாங்க. சோனி ஜாலியாக வரா.
என்ன உமா, துணி எல்லா துணியும் சேர்ந்து நீ சுமந்துட்டு வர மாதிரி பேசுகிற. உன் துணியை தானே நீ தூக்கிட்டு வரையா?
அது சரி, ஏன் துணியே என்னால் தூக்கிட்டு வர முடியல, இதில் எங்கேருந்து எல்லா துணியும் தூக்கின்னு வர்றது? என்ன யாரோ கொரட்டை ஊடுற சவுண்டு கேட்குது, இங்கே போய் யார் தூங்க போகிறாங்க? யாரா இருக்கும், போய் பார்க்கலாமா? ஏண்டி விறு விறு நடங்கப்பா வேற ஃபோனை பண்ணிட்டாரு, என்ன நின்றுட்டு இருக்க? இல்லைம்மா, யாரோ தூங்குற மாதிரி கொரட்டை சவுண்டு கேட்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோட கண்டினியூ வேணும்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். எங்கள் வீடியோ தினைக்கு நாலு மணிக்கு வந்துடும் மக்களே, மிஸ் பண்ணாத பாருங்க.
ரங்கசாமி அண்ணா ராணி அக்கா கிட்ட லட்சுமி அக்கா கிட்ட மாட்டிக்கிறாரா இல்லையான்னு நீங்கள் பார்க்க விரும்புனீங்களா? முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ரங்கசாமி அண்ணா நிலைமை என்ன ஆகுதுன்னுட்டு.